வணக்கம், இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளியக பொறிமுறையை இலங்கை மீண்டும் நிராகரித்தது. செம்மணி அடுத்த கட்ட அகழ்வு பணி தொடர்பில் செப்டம்பர் பதினெட்டில் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பு. வழக்கு முடியும் வரை கரக்கட்டாவுக்கு தடுப்பு காவல். கிளிநொச்சி பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் ரில்வின் சில்வா கலந்துரையாடல். புலமை பரிசில் பரீட்சை மேன்முறையீடு இன்று முதல். கடந்த ஆட்சியாளர்களின் ஆதரவோடு போதைப்பொருள் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது, அமைச்சர் நலிந்த ஜெயதிச. தொடர்பென விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்புக்கூறல் திட்டம் உட்பட சர்வதேச சமூகத்தால் விதிக்கப்படும் எந்தவொரு வெளிப்புற செயல்முறைகளையும் நிராகரிப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உள்நாட்டு பொறிமுறைகள் மூலம் நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறலை பின்பற்றுவதற்கான தமது உறுதிமொழியை இலங்கை மீண்டும் வலியுறுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் ஜனநாயகம், நீதி மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்துவதில் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச அரங்கில் மனித உரிமைகள் தொடர்பான விவாதம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இலங்கை தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணி தொடர்பில் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட உள்ளது. முன்னதாக சித்துபாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேலும் எட்டு வாரங்கள் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளதாக நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. விடயம் தொடர்பில் ஆராய்ந்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அகழ்வு பணிக்கான பாதிட்டை சமர்ப்பிக்குமாறு ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. அதற்கமைய அகழ்வு பணியில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளால் பாதிட்டை தயார் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி அதனை மன்றில் சமர்ப்பிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய அன்றைய தினம் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளுக்கான திகதியை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சித்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் நிறைவின் போது இருநூற்றி நாற்பது எண்புக்கூடுகள் வெளிப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். குற்றப்புலனாய்வுத்துறையில் இருந்து தப்பிச் செல்ல முயன்றதாக பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஹரக்கட்டாவை அவருக்கு எதிரான வழக்கு முடியும் வரை தடுத்து வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு உயர்நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரக்கட்டாவுக்கு எதிரான தடுப்பு காவல் உத்தரவை பாதுகாப்பு செயலாளர் நீடித்துள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று கொழும்பு உயர்நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஹரக்கட்டாவின் தடுப்பு காவலை நீட்டிக்க பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் முடிவு செய்துள்ளதாக நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. ஹரக்கட்டா சூம் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாகவும் மேலும் வழக்கு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹரக்கட்டா மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மடகஸ்காரில் இன்டர்போல் மற்றும் மலகாசி சட்ட அமுலாக்க அதிகாரிகள் மற்றும் சுங்க அதிகாரிகளின் கூட்டு நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டார். அவர் மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். மேலும் காவலில் இருந்தபோது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பல போலீஸ் அதிகாரிகளின் உதவியுடன் சிஐடி வளாகத்தில் தப்பிக்க முயன்ற போது அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கிளிநொச்சிக்கு விஜயம் செய்த மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா கிளிநொச்சி மாவட்டத்தில் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் கட்சியின் செயற்பாட்டாளர்களையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதில் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா மற்றும் தேசிய மக்களின் மாவட்ட அமைப்பாளர் மரங்கன் மோகன், கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புலமைப்பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய மேன்முறையீடுகளை இன்று முதல் முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று ஒன்பது முதல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் ஒன்லைன் ஊடாக விடைத்தாள் மதிப்பீடு தொடர்பான மேன்முறையீட்டை முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்தி பயிலும் பாடசாலையின் அதிபரினால் பாடசாலைக்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி இணையதளத்தில் ஸ்கூல் லொக்கினில் உள்நுழைந்து மேன்முறையீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் இருந்த அமைச்சர் உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் போதைப்பொருள் உற்பத்தி உள்ளிட்ட குற்றச்செயல்களை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்தனர். தற்போது இவ்வாறான குற்றச்செயல்களுடன் ஆட்சியாளர்களும் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் இருந்த அமைச்சர் உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் போதைப்பொருள் உற்பத்தி உள்ளிட்ட குற்றச்செயல்களை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்தனர். தற்போது இவ்வாறான குற்றச்செயல்களுடன் ஆட்சியாளர்களும் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். மீட்கப்பட்டுள்ள போதைப்பொருள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் அதனுடன் தொடர்புடைய ரசாயன பகுப்பாய்வு பிரிவு என்பன விரிவான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என அடையாளம் காணப்பட்ட நபர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த அரசாங்கத்தினர் தமது அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி நாட்டினுள் போதைப்பொருள் தயாரிப்பு நிறுவனங்களை உருவாக்குவதற்கும் அதற்கு அவசியமான ரசாயனங்களை கொண்டு வருவதற்கும் வழி வைத்துள்ளனர். இவை தற்போது உருவானவை அல்ல, பல வருடங்களாக அரசாங்கத்தின் ஆதரவுடன் இடம்பெற்று வந்துள்ளது. கடந்த காலங்களில் இருந்த அமைச்சர் உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் இவ்வாறான குற்றச்செயல்களை கண்டுகொள்ளவில்லை. தற்போது ஆட்சியாளர்களும் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதுடன் இதன் காரணமாகவே அவர்கள் அலட்சியமாக செயற்பட்டனர் என்பது புலனாகிறது. நாட்டில் உள்ள இளம் சமுதாயத்தின் வாழ்வை சீர்குலைக்கும் போதைப்பொருள் பாவனை உள்ளிட்ட குற்றச்செயல்களை அடியோடு ஒழிப்பதுடன் பாதாள உலக குழுவையும் முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளையும் வெளிக்கொணர்வது அவசியம். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ள பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய ஆட்சியாளர்கள் தொடர்பில் பல விடயங்கள் அறிய கிடைத்துள்ளது. இது ஒரு மிகப்பெரிய வலை அமைப்பாக உள்ளது. எவ்வாறெனினும் கிடைத்த விடயங்களை கொண்டு தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாத வகையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பராக இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.